யாழ்ப்பாணம் தேத்தாவடி இடைக்காட்டை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமேஸ்வரி வேலுப்பிள்ளை அவர்கள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை சின்னத்தங்கம் தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற நமசிவாயம் பொன்னம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், வேலுப்பிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், பூர்ணிமா கனடா, வேல்நிதி லண்டன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், பிரசன்னா கனடா, இந்துஜா லண்டன் ஆகியோரது அன்பு மாமியாரும், கவின், துஷான், காருண்யா, கவினயா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், காலம் சென்ற வள்ளி நாயகி, காலம் சென்ற பாலசுந்தரம், விஜயலட்சுமி, செல்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்களை எவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.